நடிகர் தளபதி விஜய் தற்போது தனது சினிமா வாழ்க்கையிலிருந்து விலகி அரசியலில் களமிறங்கியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட்டமன்ற தேர்தல் தான் தங்கள் கட்சியினுடைய இலக்கு என்று தெரிவித்து வருகின்றார். விஜயனுடைய அரசியல் குறித்து பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அந்த வகையில் சமீபத்தில் நடிகர் பிரகாஷ் ராஜ் தளபதி விஜயனுடைய அரசியல் குறித்து பேசிய விஷயம் தற்போது வைரலாகி வருகின்றது. அந்த பேட்டியில் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் பிரபலமான இயக்குனர். அவர் தனது மகன் ஸ்டார் ஆவதற்கு முன்பாக நிறைய படங்களை எடுத்திருக்கிறார். விஜய் அரசியலுக்கு புதியவர். அவரை நான் அறிந்த வரையில் நாங்கள் அரசியல் பற்றி தீவிரமாக பேசியதில்லை. தனக்கு இருக்கும் பிரபலத்தின் காரணமாக அவர் அரசியலுக்கு வந்திருக்கின்றார். பவன் கல்யாணும் அப்படித்தான். விஜய்க்கோ பவன் கல்யாணுக்கோ நாட்டில் இருக்கும் பிரச்சனைகள் குறித்து தெளிவான பார்வை இல்லை, புரிதலும் இல்லை. பவன் தனது கட்சியை துவங்கி பத்து வருடங்கள் தன்னுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருந்தது இல்லை. அதே போல விஜயிடமும் அரசியல் குறித்து தெளிவான பார்வை இல்லை. விஜயோ அல்லது பவன் கல்யாணோ தேர்தலில் ஒரு சில இடங்களை பெறலாம். ஆனால் அதுக்கு பிறகு தங்களை நிரூபிக்க வேண்டும். விஜய் பேசும்போது வசனங்களை கேட்பது போலதான் இருக்கின்றது. அவருக்கு ஆழமான புரிதலே இல்லை. அவரை நம்பியா இந்த நாட்டின் தலைவிதியை ஒப்படைப்பது என பேசியுள்ளார்.